Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது. தலைப்பு மரங்கள், தொடர் எட்டு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு அடுத்தடுத்து சொல்லப்படுகிறது. அது பெரிய வரலாறாகவும் குர்ஆனில் இருக்கின்றது. திரை தூதர்களுடைய வரலாறுகளில் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு திரும்ப திரும்ப சொல்லப்படுவதோடு மிகப்பெரிய வரலாறாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பேசினான். அவன் பேசியது எப்படி என்றால், ஒரு மரத்திலிருந்துதான் அந்த அசரீரி அல்லாஹுடைய வார்த்தை வெளிப்பட்டது என்பதை நாம் இந்த குர்ஆன் வசனங்கள் மூலமாக தெரிய வருகிறோம். எட்டு வருடம் அல்லது பத்து வருடம், இது ரெண்டில் எதை அவர்கள் பூர்த்தி செய்தாலும் கணக்கு சரியாகிவிடும் என்ற ரீதியில் அந்த அடிப்படை ஒப்பந்தத்தில் ஆடு மேய்த்து கொடுப்பதை எட்டு வருடம் அல்லது பத்து வருடம் ஆடு மேய்த்து கொடுப்பதை மகராக்கி ஒரு பெண்ணை மணந்து அந்த தவணை முடிந்தவுடன் அவர்கள் குடும்பத்தோடு கிளம்புகிறார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களை கூறி தெளிவுபடுத்துகிறார். ஃபலம்மா கதா மூசல் அஜல வசார பி அஹ்லிஹி ஆனஸ மின் ஜானிபி தூரி நாரா கால லி அஹ்லிஹிம் குசு இன்னி ஆனஸ்து நாரன் லஅல்லி ஆதீக்கும் மின்ஹா பிகபரின் அவு ஜஸ்வத்தின் மினன் நாரி லஅல்லக்கும் தஸ்தலூன். ஆகவே மூசா தம் தவணையை முடித்துக்கொண்டு தம் குடும்பத்துடன் பயணம் செய்து கொண்டது போது தூர் மலையின் பக்கத்தில் ஒரு நெருப்பை கண்டார். அவர் தம் குடும்பத்தாரிடம், நீங்கள் இங்கு சிறிது தங்குங்கள், நிச்சயமாக நான் ஒரு நெருப்பை காண்கிறேன், நான் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு செய்தியையோ அல்லது நீங்கள் குளிர்காயும் பொருட்டு ஒரு நெருப்பு கங்கையோ கொண்டு வருகிறேன் என்று கூறினார். ஃபலம்மா அதாஹா நூதிய மின் ஷாத்தில் வாதில் ஐமனி ஃபில் புக்அத்தில் முபாரக்கத்தி மின ஷஜரத்தி ஐயா மூசா இன்னி அனல்லாஹு ரப்புல் ஆலமீன் வ அன் அல்கி அசாக் ஃபலம்மா ரஆஹா தஹ்தஸ்ஸு கஅன்னஹா ஜானும் வல்லா முத்பிரம் வலம் யுஅக்கிப் யா மூசா அக்பில் வலா தஹஃப் இன்னக மினல் ஆமினீன் உஸ்லுக் யதக ஃபீ ஜைபிக தஹ்ருஜு பைதா மின் கைரி சூயின் வத்மும் இலைக ஜனாஹக மினர் ரஹ்பி ஃபதாலிக் ஃபதானிக புர்ஹானானி மின் ரப்பிக இலா ஃபிரௌன வ மலைஹி இன்னஹும் கானு கௌமன் ஃபாசிகீன். அவர் நெரு அவர் நெருப்பின் அருகே வந்தபோது அங்குள்ள பாக்கியம் பெற்ற பள்ளத்தாக்கில் உள்ள ஓடையின் வலப்பக்கத்தில் ஒரு மரத்திலிருந்து, மூசாவே, நிச்சயமாக நானே அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் என்று கூப்பிடப்பட்டார். உம் கைத்தடியை கீழே எறியும் என்று கட்டளையிடப்பட்டார். அவ்வாறு எறிந்ததும் அது பாம்பை அது பாம்பு பாம்பாக நெளிந்தது கண்டு அவர் திரும்பி பார்க்காமல் பின்வாங்கி ஓடினார். அப்பொழுது மூசாவே, முன்னோக்கி வாரும், இன்னும் பயப்படாதீர், நீர் அடைக்கலம் பெற்றவர்கள் உள்ளவர். உம் கைத்தடியை உம் சட்டைக்குள் புகத்தும், அது ஒளிமிக்கதாய் மாசற்ற வெண்மையாக வெளிவரும். இன்னும் நீர் அச்சப்படும் காலை உமக்கு பயப்ப பயம் ஏற்படும் போதெல்லாம் உம்முடைய கைகளை உம் விழா விழாவில் சேர்த்து கொள்ளுங்கள். இவ்விரண்டும் ஃபிரௌனுக்கும் அவனுடைய பிரதானிகளுக்கும் உரிய உம் இறைவனாலே அளிக்கப்பட்ட இரு அத்தாட்சிகளாகும். நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராகவே இருக்கின்றார்கள் என்றும் அவருக்கு கூறப்பட்டது. இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்கள். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, கைத்தடி எறிந்தால் அல்லாஹுடைய உத்தரவுக்கிணங்க அது பாம்பாகவும், அவர்கள் கையை தன்னுடைய ஜேபிலிருந்து வெளியே எடுத்தால் மாசற்ற முறையிலே அவர்களுடைய கையிலிருந்து பிரகாசம் ஒளி வீசக்கூடியதாகவும் இரண்டு அத்தாட்சிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நேரடியாக இந்த அத்தாட்சிகளை அல்லாஹ் கொடுத்ததாக நேரடியாக அவர்களுடன் பேசினான். அப்படி பேசியது ஒரு மரத்திலிருந்து என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல மரங்களை படைத்திருக்கின்றான், நன்மரங்களை படைத்திருக்கின்றான், தீய மரங்களை படைத்திருக்கின்றான். எப்படி மனிதர்களில் நல்லவர்களும் கெட்டவர்களும் இருக்கிறார்களோ அதுபோல் மரங்களிலும் அவ்வாறு இருக்கிறது. மரங்கள் பற்றி இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.